வேத பாடசாலைக்கு டொனேஷன் கொடுக்கறது பெரிய விஷயம் இல்ல. வேத பாடசாலைக்கு நம்முடைய பசங்களை அனுப்புறதா முக்கியமான விஷயம். அதுக்கு முதல்ல தயாரா இருங்க. அதனால வேதத்தை அத்தியனம் பண்ணிட்டா நமக்கு லௌகிகம் கிடையாதுன்னு அர்த்தம் இல்ல. லௌகிகமா நாம இருந்துட்டோம்னா நமக்கு வேதம் சம்பந்தமே இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. என்ன, நம்முடைய ஹிந்து தர்மத்தை கேலி கிண்டல் பண்ணக்கூடியதான எந்த விதமான காட்சிகளையும் தைரியமா இவ புறக்கணிக்கணும். நாங்க அடிக்க மாட்டோம். நம்பாத்து பொன் குழந்தைகளை இவாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குமா? வேதம் படிச்ச பசங்களை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய டிகிரி ஹோல்டரான பெண்களுக்கு எங்க கம்பெனில நாங்க ஜாப் கொடுக்குறோம், நீங்க அனௌன்ஸ் பண்ணி பாருங்க. இங்க வேதம் படிச்ச குழந்தைகள் இருக்குன்னு சொன்னா அடுத்தது இந்த குழந்தைகளுக்கு தேவையான 70 பெண்களை நாம தயார் பண்ணணும். எவ்வளவுக்கு எவ்வளவு வேத பாடசாலைகளை ஆதரிப்பது நமக்கு இன்றியமையாததோ அதே மாதிரி பெண் பிள்ளைகளையும் அதற்கு ஏற்றாற் போலே தயார் செய்ய வேண்டியது இன்றியமையாதது. இருக்கட்டும், இந்த பசங்களுக்கு என் பொண்ணு கொடுக்குறேன், இந்த பையனை பார்த்தா நல்லா இருக்கு, சிட்டனா இருக்கா, நல்லா அத்தியனம் பண்ணிட்டு இருக்கா, நல்லா சாஸ்திரனா இருக்கா, இந்த பையனுக்கு என் பொண்ணை கொடுக்குறேன் மனசுல ஒரு சங்கல்பம் பண்ணுங்க. தஸ்மாத் பிராமணேப்யோ வேதவித்யோ திவே திவே நமஸ்குர்யாத். நமசதசே. நான் போன தடவை ஓம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல பேசச்சே சொன்னேன், வேத பாடசாலைக்கு டொனேஷன் கொடுக்கறது பெரிய விஷயம் இல்ல. வேத பாடசாலைக்கு நம்முடைய பசங்களை அனுப்புறதா முக்கியமான விஷயம். அதுக்கு முதல்ல தயாரா இருங்க. நான் டொனேஷன் அனுப்பிச்சிட்டேன், நான் டொனேஷன் அனுப்பிச்சிட்டேன்னு சொல்றது ஒரு பெரிய விசேஷம் இல்ல. வேத பாடசாலைக்கு பசங்களை அனுப்புவோம். வேதத்தை அத்தியனம் பண்ணிவிட்டா நமக்கு லௌகிகம் கிடையாதுன்னு அர்த்தம் இல்ல. லௌகிகமா நாம இருந்துட்டோம்னா நமக்கு வேதம் சம்பந்தமே இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. இங்க திரைப்படத்துறையினை சேர்ந்து ரொம்ப பிரசித்தர்கள்லாம் வந்திருக்காங்க. என்னென்னமோ பெருசா டிவியில பார்த்தா டிவியில பார்த்தேன், நீங்களா இவாளெல்லாம் எப்படி பார்த்திருப்பீங்க? இவாளை விடவா நம்மளாம் எனக்கெல்லாம் ஃபேன்ஸ் அதிகமா போயிட போறான். நான் எப்பவுமே அவர்கள்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் தான் வைக்கிறேன். என்ன, நம்முடைய ஹிந்து தர்மத்தை கேலி கிண்டல் பண்ணக்கூடியதான எந்த விதமான காட்சிகளையும் தைரியமா இவ புறக்கணிக்கணும். நாங்க நடிக்க மாட்டோம். அது ஒரு செட் thank you, அந்த தைரியத்தில் தான் சொல்றேன். நம்முடைய வைதிக தர்மத்திற்கு விரோதமா நடக்கக்கூடிய காட்சி அது கெக்க பெக்கன்னு ஒரு கேலி, ஒரு சிரிப்பாவே போயிடுத்து, ஒரு கேலிக்குரிய விஷயமாவே போயிடுத்து. இன்னைக்கு வைதிக தர்மத்தோட வைதிக வேஷத்தோட ஒரு பள்ளிக்கூடம் போறது கூட பயம் வந்துருது இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு ட்ரெண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, வேத ரட்சணம் வேத ரட்சணம்னு சொன்னா இந்த மாதிரி பாடசாலையில ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும், 4 குழந்தைகளை பார்ப்போம், அல்லது தீபாவளி சங்கராந்தி வந்தா அந்த குழந்தைகளுக்கு போய் வேஷ்டி வாங்கி கொடுப்போம், ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுப்போம், அவளுக்கு அந்த பாடசாலைக்கு ஒரு 50,000 ரூபாய் டொனேஷன் கொடுத்துருவோம். அவ்வளவுதான் நமக்கும் வேத சம்ரக்ஷணத்துக்கும் சம்பந்தம்னு நம்ம தப்பா நினைச்சிட்டு இருக்கோம்.
அந்த எண்ணம் மாறணும் நம்மளை விட்டு. இங்க வேதம் படிச்சு அத்தியனம் பண்ணி லௌகிகனாகவும் வைதிகனாகவும் மிளிரக்கூடிய எத்தனையோ புருஷர்கள் நமக்கு நடுவுல இத்தனை பேர் இருக்காளே, இவாளை நாம ஏன் ரோல் மாடலா ஒருத்தர் கூட கன்சிடரே பண்றது இல்ல? எவ்வளவு ரோல் மாடல்ஸ் இருக்கா நம்ம கிட்ட. நெக்ஸ்ட் ஒன் மோர் ஒரு முக்கியமான விஷயம், இது வேத நெறி. வேத நெறின்னு அர்த்தம் வேதம் நமக்கு காண்பிக்கிற வழிதான் வழி. தொல்வழியே நல்வழிகள் துணிவாறு கற்கே சுவாமி தேசிகன் சாதிப்பார். இதுதான் தொல்வழி, இதுதான் நல்வழி, இதுதான் இல்வழி, இதுதான் என் வழி, என் வழி தனி வழி அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசுறோம், நாம தான் பேசுறோம். தொல்வழியே நல்வழிகள் துணிவாறு கற்கே நமக்கு பிராச்சீனமான வழி என்ன தெரியுமோ இல்லையோ? வேத மார்க்கம் தான். ஆகையால் தான் பெரியோர்களுக்கு ஸ்ரீமத் வேத மார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரியர்கள் என்று அவளுக்கு பெயர். வைதிக தர்மத்தை துளியும் மிஸ் பண்ணாமல் ரட்சித்து இந்த வேத மார்க்கத்தை காப்பாற்றி கொடுக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள். இவ்வளவு பசங்க இருக்கு, கிட்டத்தட்ட என் கண்ணில் ஒரு இங்கேயே ஒரு 70-80 பசங்க இருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ். அப்போ ஒரு கேள்வி கேட்க போறேன், சரியா? ரெடியா இருக்கோ? என்ன பண்ணலாம்? இதயம் பலவீனமானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இவர்கள் எல்லாம் இப்பொழுது நான் கேட்கக்கூடிய அந்த கேள்வியை கேட்க வேண்டாம்னு வேணா நான் ஒரு டிஸ்க்ளைமர் போடலாம். என்ன கேள்வின்னு பார்க்கிறோம். 70 பசங்க இருக்கா. இந்த பசங்கள்லாம் ஆயிரத்துக்கும் 5 வருஷமோ 6 வருஷமோ ஒவ்வொருத்தரும் அத்தியனம் பண்ணி பூர்ண வேதாத்தியன சம்பன்னனா வரப்போறான். அவளுக்கு நம்ம ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்றோம். ஓகே ஃபைன், அவள் ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்றோம். நெக்ஸ்ட் அதை முடிச்சுட்டு அவ வெளியில வந்த பிறகும் அவர்களுக்கு நல்ல சோபனமான ஒரு எதிர்காலம் இருக்கு, டவுட்டே கிடையாது. ரொம்ப சந்தோஷம், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த பசங்களுக்கு 5 வருஷம் ஸ்பான்சர் பண்ணியிருக்கிற நாம இந்த பசங்களுக்கு இதை முடிச்சுட்டும் அப்புறம் வந்து அவளுக்கு ஃபினான்ஷியலாவோ அல்லது டெக்னிக்கலாவோ ஹெல்ப் பண்ணக்கூடிய நாம நம்பாத்து பொன் குழந்தைகளை இவாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குமா? சுவாமி, வேதம் படிச்ச பசங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நம்மளே தயாரா இல்லைன்னா அப்ப அந்த குழந்தைகளை அல்லது அடுத்த சந்ததியான தர்மத்தை வேற யார் காப்பாத்துவா? வேதம் வேதம் வேதம்னா என்ன வேதம்? நான் சொல்லல, இதுக்கு அப்ளாஸே வராது எனக்கு. டெல்லி கணேஷ் சார் ஏன் கை தட்டார்னா அவருக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவர் ரிலாக்ஸா இருக்காரு, ஓகேன்னு கை தட்டிட்டாரு. பீதி பார்த்தாலே தெரியுது எல்லாரும் மூஞ்சும், ஐயோ இவன் ஏதாவது முடிச்சு போட்டு போறான்னு நடுக்கிறான் எல்லாரும். முக்கியமா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, வேத சம்ரக்ஷணம்னா புருஷ குழந்தைகளை சம்ரட்சிக்கிறது மட்டும் இல்ல சுவாமி, நம்மாத்து குழந்தைகளை பொன் பசங்களையும் இந்த வைதிக தர்மத்தை காண்பிச்சு வளர்க்கணும்.
இப்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். சமீபத்துல திருப்பூர்ல சீதாராம் சாஸ்திரி அவ அந்த பாடசாலையில பொன் பசங்களை சேர்த்துட்டு அவளுக்கு இந்த விசேஷங்களை சொல்லித்தர அவளை ஆரம்பத்துல இருந்து வைதிக தர்மத்தோட வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான். இது தேவை, நீட் ஆஃப் the hour. பசங்களை நம்ம படிக்க வைக்கிறது தப்பு இல்ல, பசங்களுக்கு கல்வியும் பசங்களுக்கு உத்தியோகம் கொடுக்கறது தப்பு இல்ல. ஆனால் இது பேர்ல, இந்த வைதிக தர்மத்தின் பேர்ல ஒரு அஜிடேஷன் பசங்களுக்கு கிரியேட் ஆகுது. அதை நாம யாரும் ஸ்மெல் பண்ண தவறிடுறோம், நாம கவனிக்கிறது இல்ல. அதை இத்தனை பசங்களுக்கும் அடுத்த இவ 5 வருஷம் வேதத்தை முடிச்சுட்டு வந்து சித்தமா இவ உட்கார்ந்துட்டு இருக்கச்சே பிரசுத்மந்தான்றதான பஞ்சாதிக்கு பிரயோஜனம் இருக்கணும்னா பெண்கள் தயாரா இருக்கணும். சரி, அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா? இங்க நிறைய பேர் பெரிய பினான்சியல் சொல்யூஷன் கொடுக்குறவாளா இருக்கேன். நீங்கள்லாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவாளா இருக்கேன், லௌகிகத்துல பிரமுகாளா இருக்கேன். நான் ஒவ்வொரு சபையிலையும் முன்வைக்கக்கூடிய விண்ணப்பம், I hope so this is possible for you. இது உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ். பெண்ணை பத்தி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு யோசிக்கிறீங்களா? சரி, யோசிக்கோ, அது ஒவ்வொருத்தருடைய யோசனை. பட் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தை டெஃபினட்டா உங்களால பண்ண முடியும். இப்ப நான் என்ன கேட்கலாம், செய்வீர்களா அப்படின்னு கேட்கணும் உங்களை பார்த்து. குரலே மறந்து போச்சு, எவ்வளவு ப்ராப்ளம்ஸ், அதனால ரொம்ப பின்னாடி போயிட்டோம் நாம. என்னன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கு. இப்ப கம்பெனிஸ்லாம் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது உண்டு. எல்லா கம்பெனிலும் ரெக்ரூட்மெண்ட் உண்டு. அந்த ரெக்ரூட்மெண்ட்ல அவங்களுக்கான குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரெக்ரூட்மெண்ட் உண்டு. பிளஸ் இன்ஸ்டெட் ஆஃப் that என்ன பண்ணுவா, ஸ்போர்ட்ஸ் கோட்டா ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது ஒன்று உண்டு. அவன் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருந்தான்னா அந்த கம்பெனியில சேர்த்துப்பா, அவன் ப்ராக்டிஸ் பண்றதுக்கும் பர்மிஷன் கொடுப்பா, வெளில போய் மேட்ச் விளையாடுறதுக்கும் அவன் விளையாடுறதுக்கும் அவனுக்கு பர்மிஷன் கொடுப்பான். அந்த மாதிரி சார் எங்க ஆபீஸ் நார்ம்ஸ்ல that it is not possible, sports quota is okay. இப்போ நான் இந்த பையனை போய் சேர்த்துட்டு என் கம்பெனியில் சேர்த்துட்டு அவன் இங்கே பாராயணத்துக்கு சக்கரமடத்துக்கு பாராயணம் போயிருக்கான், அகோபுர மடத்துக்கு கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கான்னு நான் வந்து அவனுக்கு பர்மிஷன் கிராண்ட் பண்ண முடியும்? அது not possible. S, எனக்கு அது தெரியும். என்ன பண்ணலாம்? நீங்கள் தான் துணிஞ்சு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணணும். என்னன்னா, வேதம் படித்த பசங்களை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய டிகிரி ஹோல்டரான பெண்களுக்கு எங்க கம்பெனில நாங்க ஜாப் கொடுக்கிறோம் நீங்க அனௌன்ஸ் பண்ணி பாருங்க. இந்த சிஸ்டம் கொண்டு வாங்க, இந்த ஸ்கீமை கொண்டு வாங்க. வேதம் படிச்ச பசங்களை எந்த பொன் பசங்க கல்யாணம் பண்ணிக்கிறதோ அந்த பெண்களுக்கு எங்க ஆபீஸ்ல ஜாப் உண்டு.
ஏன் தெரியுமா? இந்த பசங்க லட்ச லட்சமா சம்பாதிச்சாலும் பொம்னாடி பசங்களுக்கு அது கண்ணில் படாது. அவளுக்கு என்ன தெரியுமா வேணும்? ஒரு காலத்துலேருந்து அவர் ஆஃபீஸ் போகணும், எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரம் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கணும், office call office call office கால்னு சொல்லணும். ஆத்துக்கார கவனிக்கக்கூடாது, ஆத்துக்காரியை கவனிக்கக்கூடாது, ஆத்துல என்ன நடந்தாலும் கவனிக்கக்கூடாது, ரூம்ல போய் கதவை சாத்திக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அது ஜாப் ஓரியன்ட் அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணி வச்சிருக்கான், மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். இந்த பையன் அழகா காலத்துல எழுந்து எங்கேயான ஒரு இடத்துல போய் ஒரு நல்ல வேத பாராயண கோஷ்டிக்கு போயிட்டு முடிச்சுட்டு மத்தியானமா ஆத்துக்கு வந்து நிம்மதியாக உட்காந்து சந்தி சாவித்திரி பண்ணிட்டு பூஜைகள் பண்ணிட்டு சௌக்கியமா இருந்துட்டு அந்த குடும்பத்துக்கு தேவையான 2 லட்சமோ 3 லட்சமோ மாசத்துல சம்பாதிச்சா கூட பெண்கள் அவனை ஏறெடுத்து பார்க்க மாட்டான். காரணம் என்ன? அவனுக்கு வைதிகன்னு ஒரு முத்திரையை கொட்டிட்டோம். நம்ம வைதிகனா இருக்கிறது அவ்வளவு பெரிய பாபமா? வைதிகனா இருக்கிறது அவ்வளவு பெரிய கிரைமா? எங்க போயிட்டு இருக்கோம் நாம? எந்த யோசனையில நாம இருந்துட்டு இருக்கோம்? இங்க பாருங்களேன், இப்ப வேத நெறின்று இந்த சபைக்கு பேரு. வேதமும் வாழ்வியலும்னா 10 வேத வாக்கியங்களை சொல்லி நான் பெருசா ஆஹா இந்த வேதத்துக்கு அப்படி சொல்றது, சாயன பாய்ச்சல் அப்படி சொல்றது, வித்யாரண்ய பாய்ச்சல் அப்படி சொல்றது நான் சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கெல்லாம் நான் இங்க வரல, அதுக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேன், அந்த விஷயத்துக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேன். இதை புரிய வைக்கணும், இது மனசுல பதியணும். இங்க வேதம் படிச்ச குழந்தைகள் இருக்குன்னு சொன்னா அடுத்தது இந்த குழந்தைகளுக்கு தேவையான 70 பெண்களை நாம தயார் பண்ணணும். நன்னாவே அட்லீஸ்ட் இந்த விஷயத்திலேயாவது மற்றவர்களை பார்த்து கத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து கம்ப்ளீட்டா எப்படி டாமினேட் பண்ண ஆரம்பிச்சுட்டா நம்மள, நாம குறைஞ்சுட்டே இருக்கோம், தேஞ்சுட்டே இருக்கோம், பர்சன்டேஜ் ரீதியிலே குறைஞ்சிட்டு இருக்கோம். மனசுலயும் நமக்கு அழற்சி உண்டாயிடுது, புத்தியும் போயிடுது, வைதிக ஞானமும் போயிடுது. நமக்கு அத்தியனம் பண்ண வேண்டிய வேதத்தையும் விட்டுட்டோம். இல்ல அத்தியனம் பண்ணி மறந்து போயிடுறோம், வேற ஜாபுக்கு போயிடுறோம். அல்லது அத்தியனம் பண்ணக்கூடிய சந்ததிகளை உருவாக்குறத விட்டுட்டோம். என்ன பிரயோஜனம்? வெறும நாம இங்க வந்து ஒரு கேதரிங்ல உட்கார்ந்துட்டு இருக்கோமே, ஜாலியா கைத்தட்டி சிரிச்சு பேசிட்டு ஒரு கெட் டுகெதர் பண்றதுக்கு வந்திருக்கோம். இல்ல, தயவு செய்து இனிமேலாவது சிந்தியுங்கள், ரைட் பாத்துல சிந்தியுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு வேத பாடசாலைகளை ஆதரிப்பது நமக்கு இன்றியமையாததோ அதே மாதிரி பெண் பிள்ளைகளையும் அதற்கு ஏற்றாற் போலே தயார் செய்ய வேண்டியது இன்றியமையாதது. மற்ற கம்பெனி ஓனர்ஸ், நிறைய நிறைய கம்பெனி வச்சிருக்கீங்க நீங்க, IT company எல்லாமே வச்சிருக்கீங்க. அதுல வேதாத்தியனம் பண்ணின பையனை கல்யாணம் பண்ணிட்டான்னா அந்த பொண்ணுக்கு எங்க கம்பெனியில நாங்க ரெக்ரூட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுங்க. தானா வேத சம்ரக்ஷணம் நடக்கிறதா இல்லையா பாருங்க.
பரம்பரை பரம்பரையா சந்ததிகள் வேத சம்ரட்சணம் பண்றாளா இல்லையா பாருங்க. அதனால இனிமே நலிவடைந்த வார்த்தையே நம்ம காதுல விடக்கூடாது. அந்த வார்த்தையை நம்ம காதுல விட வேண்டிய அவசியம் கிடையாது. பசங்க இப்பயே, அதாவது கல்யாணம்ன்றது சட்ட பிரகாரம் எப்ப பண்ணணும் அதெல்லாம் விசாரம் இருக்கட்டும். இந்த பசங்களுக்கு என் பொண்ணை கொடுக்குறேன், இந்த பையனை பார்த்தா நல்லா இருக்கு, சிஷ்டனா இருக்கான், நல்லா அத்தியனம் பண்ணிட்டு இருக்கான், நல்லா சாஸ்திரஞனா இருக்கான், இந்த பையனுக்கு என் பொண்ணை கொடுக்குறேன்னு மனசுல ஒரு சங்கல்பம் பண்ணுங்க. அப்பயே ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியில முடிஞ்சு பெருமாள் சந்தையில வைங்கோ, சுவாமி சந்தையில வைங்கோ. அந்த சங்கல்பம் நிறைவேறணும்னு பெருமாளை பிரார்த்திங்கோ நித்தியம். அதே மாதிரி இந்த வேதம் படிக்கிற பசங்களுக்கு இன்னைக்கு லௌகீகம் அப்படின்றதாக ஒரு டிகிரியாவது பேசிக்கா அந்த பசங்களை படிக்க வைங்க. அந்த நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் டெக்னாலஜி, இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயம், எவ்வளோ அழகா நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளோ அற்புதமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என் பையனுக்கு சம்ஹிதா எடுத்து பதம் இப்பதான் ஆயிட்டு இருக்கு. யாருக்கிட்ட ஆகுறது அப்படின்னா காஞ்சிபுரத்துல ஒருத்தர் அடியனுடைய ஃப்ரெண்ட், என்னுடைய பால்ய சிநேகிதர் சம்பத்குமார்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட என்னுடைய பையனுக்கு ஆகுது. இவன் சிஎம்ஏ படிச்சுட்டு இருக்கான். இங்க இருந்து காஞ்சிபுரத்துல போய் உட்கார முடியாது, டெய்லி கிளாஸுக்கு போனோம். என்ன பண்ணலாம்? Yes, now that we are utilising the technology. அதுக்காக வேதத்தை கூகுள் ஆச்சாரியர் மூலமா அத்தியனம் பண்ண நினைக்காதீங்க. அது அபத்தம். ருத்ரம் சமக்கம் போட்டு தலை தலையை ஆட்டிட்டு இருக்கான் தக்லி நூக்குற மாதிரி, எங்க சொல்ல வருது? அது பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் தப்பு. அந்த டெக்னாலஜி மூலமா நாம ஒரு வீடியோ கால் போடுறோம், அவன் ஸ்வரத்தை சொல்லும் பொழுது தப்புன்னா நம்ம அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இன்னைக்கு நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிற லௌகிகால நல்லா அத்தியனம் பண்றான். அவர் சர்மா சாஸ்திரிகள் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், நிறைய பேருக்கு இப்ப நேற்று கூட பஞ்சாயத்துல பூஜை கிளாஸ் ஒன்று நடத்தினார் சர்மா சாஸ்திரிகள். அது நடக்கிறது இல்லைன்னு சொல்லு, பட் not enough. போறோம் அப்படின்னு சாட்டிஸ்ஃபை ஆயிடாதீங்க. இன்னும் போனது இன்ஃபேக்ட் இப்பதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 60 வருஷமா எதுவுமே இல்லாமல் அடங்கி இருந்தோம், எதுவுமே இல்லாமல் நாம முடங்கி இருந்தோம். இப்ப பெருமாள் நமக்கு ஒரு வழி காண்பிச்சிருக்கான். யதா ராஜா ததா பிரஜான்னு தர்மத்தின் வழி நடக்கக்கூடிய ஒரு தலைமை கிடைத்ததினாலே நம்மாலே இப்பொழுது தலை நிமிர்ந்து நிற்க முடிகிறது. அதே மாதிரி தனக்கு ஏற்றாதான ஒரு தர்ம பிரஜா ஒரு தர்ம ராஜா, தனக்கு ஏற்ற ஒரு தர்ம ராஜாவை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த சமூகத்திற்கு உண்டு. அதை புறக்கணிச்சுட்டு இது சரியில்லை அது சரியில்லை நோனா வட்டானா சொல்லாதீங்க. 100% சாட்டிஸ்பிகேஷனா எம்பெருமானை கூட நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அவரே 1000 பேர் என்ன என்ன அத்தனை பேர் வச்சுட்டு தான் இருக்கான் அப்படின்னா, அதனால அதெல்லாம் விட்டுடுங்க. தப்புன்றது சகஜம். பட் நாம நம்ம சைட்ல இருந்து பாசிட்டிவா எதை பண்ணலாம், நம்ம சைட்ல இருந்து கிரியேட்டிவா நம்ம எதை எடுத்துட்டு போகலாம், நம்ம சைட்ல இருந்து நம்மளால எப்படி எந்த ஒரு ஸ்டெப்பை முன்னெடுக்க முடியும் அப்படின்றத யோசிக்கும்.
அப்புறம் இந்த ஸ்டார்ஸ், இந்த ஸ்டார் வேல்யூ நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பெருமாள் கீதையில எத்தில் ஆச்சரத்தி சிரேஷ்டா தத்ததேவ இதரோ ஜனஹா சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்ததனுவர்த்ததே. யார் ரொம்ப பாப்புலரா இருக்கானோ உலகம் அவனை ஃபாலோ பண்றதுக்கு ஆசைப்படுறது. அவனுடைய நடைமுறை பாவனை, இது பகவத்கீதை ஸ்டேட்மெண்ட். யார் பாப்புலரா இருக்காளோ அவன் தான் ரோல் மாடல்ன்ற மாதிரி ஜனங்க நினைக்கிறது. இத்தனை பேர் நீங்கள்லாம் இருக்க, நீங்களாம் ஒரு பாப்புலர் ஃபிகர். உங்க மூலமா நீங்க ஒரு தர்மத்தை ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு வழி ஃபுட் ஸ்டெப்ல போற மாதிரி பண்ணினோம்னா ஒண்ணு இல்ல. சமீபத்துல ஆக்டர் மாதவன் அவராத்துல ஆவணி அவிட்டம் பண்ணான்னு ஒரு போட்டோ ஒண்ணு போட்டா எனக்கு தெரிஞ்சு 4 பசங்க அன்னைக்கு ஆவணி அவிட்டம் பண்ணினான் பண்ணதுனால. ஏன்னா அவரை ரோல் மாடலா வச்சுட்டு இருக்கான், ஒரு ஆக்டரை தனக்கு தலைவரா வச்சுட்டு இருக்கான். ஓ அவரே பண்றார், அதான் அவரை சிகரெட்டை தூக்கி போட்டா எவனும் தூக்கி போடுவான். இது ஸ்டேட்மெண்ட் பகவத்கீதையில சயத் பிரமாணம் கொடுத்து அதுக்கப்புறம் விசேஷமான அர்த்தம் இருக்கட்டும். அவன் எதை அவனுடைய ஆட்டிடியூட், அவனுடைய பிஹேவியர், அது என்ன பண்றானோ அதை உலகம் ஃபாலோ பண்றதுன்றான். அந்த மாதிரி ஒரு 2-3 கம்பெனியில இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட்டை நீங்க ரோல் மாடலா கொண்டு வரலாம். இங்க இருக்கக்கூடிய பெரியவாள் தங்களுடைய அனுஷ்டானத்தை இன்னைக்கு social media is very powerful Swami. தயவு செய்து சோசியல் மீடியால கவனமாக ஆக்டிவா இருக்கும். சோசியல் மீடியாவை மூடி வைக்காதீங்க. நான் 100% சொல்லுவேன், சும்மா எனக்கு படாத அடிக்கிற போல எனக்கு ஆத்திரம் வரும் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணாதவளுக்கு. ஏன்னா கையில இருக்கிறத விட்டு கண்ணிரண்டும் விட்டு சித்திரம் வாங்கினால் கைகொட்டி சிரியாரும். சோசியல் மீடியா இருந்து இன்னைக்கு நம்முடைய நெசசிட்டி சுவாமி, நெசசரி. அதை யூஸ் பண்ணணும். அதை எப்படி யூஸ் பண்ணணும்? 24 மணி நேரம் அதை உட்கார சொல்லல, நான் வெத்தலையில சுண்ணாம்பு தடவுற மாதிரி ஸ்வைப் பண்ண சொல்லல. But social media is very powerful. நம்முடைய தர்ம பிரச்சாரத்திற்கு social media is very very important. இப்போ உங்களுக்கு இத்தனை பேருக்கு நான் தெரிஞ்சேன்னு காரணம் it is only because of social media. 25 வருஷம் முன்னாடி கல்யாண அசோசியேஷன் உபன்யாசம்னா ஒரு பிட்டு நோட்டீஸ் ஒன்று கொடுப்பா, 4 தெருவில் கொண்டு போய் கேசவ பெருமாள் மாட வீதியில கொண்டு போய் கொடுத்துட்டு வருவா. இங்கே 4 பேர் வருவோம். ஒரு ஹிந்து பேப்பர்ல ஒரு ரிலீஜன்ல ஒன்று போடுவா சின்னதா, அன்னு இன்றைய டெய்லி அனௌன்ஸ்மெண்ட், அவ்வளவுதான். இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு 5000 வாட்ஸ்அப் குரூப்ல போய் உட்காருறது, ஆள் வராளா வரலையா அது அப்புறம் கேள்வி வச்சுக்கலாம். எப்படி போறது அது? இதோ இப்ப நான் பேசக்கூடியதில் பேசி சோசியல் மீடியால இப்ப லைவ்ல போயிட்டு இருக்குன்னா அது 500 பேர் எப்படி உட்கார்ந்த இடத்துல இருந்து பார்க்கலாம். That social media is very very powerful. Please keep in mind. அதை நான் பார்க்கறதே இல்லை, நான் பார்க்கவே மாட்டேன். சில பேருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன்னு ஃபோன் பண்ணி சொல்லணும். உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், நீ அதை ஓப்பன் பண்ணி பாரு சொல்லணும். இதெல்லாம் பெருமை இல்லை. நம் தர்ம பிரச்சாரத்திற்கு நாம் இதனை எந்த அளவுல உபயோகப்படுத்திக்கணுமோ அந்த அளவுல கட்டாயம் உபயோகப்படுத்திக்கணும். இன்னைக்கு இங்க நடக்கிற நிகழ்வுகளை நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பேஜ்ல போடுங்க, உங்க வால்ல போஸ்ட் பண்ணுங்க, உங்க டிபியை காமிங்க, ரைட் அப் எழுதுங்க, அதை அத்தனை பேருக்கு அனுப்புங்க. நான் இன்னைக்கு போனேன், நான் என்ஜாய் பண்ணேன், இந்த பசங்கெல்லாம் பார்த்தேன், சந்தோஷமா இருந்தது அப்படின்னு உத்கோஷிங்கோ. That is very very important need of the hour. சொணங்கி சொணங்கி இருக்காதீங்க. இதுவும் ஒரு தர்ம பிரச்சாரம் தான்.
இதுவும் ஒரு தர்ம பிரச்சாரம் தான். இப்பேற்பட்டதான குழந்தைகளோட அவர்களுக்காக டெடிகேட் பண்ணியிருக்கா வாத்தியார்கள் லைஃப் எல்லாம். ஒவ்வொரு ராத்திரி 4 பசங்களை வச்சுக்கிறதா, அவாவா பசங்களை வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட ஸ்கூல் வைக்கக்கூடாதான்னு அயங்கிற காலம் இது. ஒவ்வொரு ராத்திரியும் நண்பர் சிண்டுமா வாண்டு நின்றுமா ஒரு 4 பசங்க 5 பசங்க 6 பசங்க ஏறி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்ததுன்னா அந்த தம்பதிகள் எப்பேற்பட்ட ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பான். அந்த வேத புருஷர்களா இருக்கக்கூடிய வேத வாத்தியார்களும் அவருடைய மனைவிகள் அவளுக்கு என்ன பேஷன்ஸ். இன்னைக்கு ஒருத்தர் வெளில போயிட்டு எங்க கல்யாண கிளாஸ் வச்சுனா சாப்பிட்றது வரியா இல்லை நான் பார்த்துக்கிட்டா அப்படின்னு ஆத்துல கேட்காம இருக்க முடியுமா? கேட்பான். ஆனா இவா அத்தனை குழந்தைகளுக்கும் தணிக்கை பண்ணி போடணும், அத்தனை குழந்தைகளையும் ஜாகிரதையா பார்த்துக்கணும், பெரிய பொறுப்பு. அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நகத்துல ஒரு சின்ன கீரல் விழுந்துட்டுனா கூட அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துடுவான். எங்க அப்பாலாம் உட்காந்துருந்தா படார ஒரு அறை வச்சாருன்னா 10 நாளைக்கு காதே கேட்காது. இன்னைக்கு வாத்தியார்கள்லாம் பசங்களை பார்த்து பயப்பட வேண்டியதான நிலைமை இருக்கு. உடனே வந்துடுறான், வாசல்ல வந்து போராட்டம் நடத்துறான், அதுல என்னென்னமோ சேர்த்துடுறான், சேர்க்கக்கூடாதெல்லாம் சேர்த்துடுறான். அந்த மாதிரி இருக்கிற காலத்துல இவ்வளவு பசங்களை கட்டுக்கோப்பாக வைத்து அவர்களை நாளைக்கு நம்முடைய தர்ம பிரச்சாரத்திற்காக அர்ப்பணிக்கக்கூடிய அத்தனை வாத்தியார்களுக்கும் அவர்களுடைய மனைவிகளுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் ஒரு ஜெய போடணும். Give them big hands. கேட்கல கேட்கல. அற்புதமான இந்த ஒரு சந்தர்ப்பம், வேத நெறி நமக்கு கிடைச்சிருக்கு. இத ஒரு வெறியோட இனிமே நாம எல்லாரும் ஒரு ஃபைன் ட்ராக்ல ஃபைன் டியூன் பண்ணி நாம அடுத்த நெக்ஸ்ட் லெவல், அடுத்த 5 வருஷத்துல இந்த பசங்களுக்கு தான் பொன் பசங்க கிடைச்சி நல்லா க்ஷேமமா அவெல்லாம் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில செட்டில் ஆகி அடுத்த சந்ததிகளுக்கு அவ தயார்படுத்தணும்னு தானே ஒரு வேதோக்தமான ஆசீர்வாதத்தோட அடியேனும் இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல சந்தோஷத்தோட உங்க எல்லாரிடத்திலையும் இதை விண்ணப்பித்துக் கொண்டே அடியேன். சர்வோபியம் சமாஸ்ருத்ய சகலம் பத்ரமஷ்டுதே ஸ்ரீயா ச பத்ரயா ஜுஷ்டः யஸ்தம் பத்ரம் நமாம்யஹம். சஹனாவவது சஹனௌ புனக்து சஹ வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரிஹி ஓம்.